நாங்கள் சேலம் எஸ்எஸ் டிராவல்ஸ் மூலமாக சீரடி மகா யாத்திரை போயிருந்தோம். கிட்டத்தட்ட 7 நாள் பயணம். அதில் ஒரு நாள் வந்து அகல்யா நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தங்கியிருந்தோம். அதோட முன்பு இருந்த பேர் வந்து அகமத் நகர், இப்போ வந்து அகல்யாபாய் நகர், அகல்யா நகர்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய சனி சிங்கானாபூர் கோவிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்த சனி சிங்கானாபூர் கோவிலில் இருக்கக்கூடிய சனீஸ்வரரோட சிறப்புகளை கேட்டிங்கன்னா ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. ஷீரடி போகிறவங்க எல்லாருமே இந்த சனி சிங்கானாபூர் போயிருப்பாங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா கதவே இருக்காது, நில வாசல் மட்டும்தான் இருக்கும், அதில் கதவு இருக்காது. இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் கேள்விப்படாத ஆச்சரியமான ஒரு தகவல் இருக்குது, அதையும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த கோவிலோட தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு சமயம் ஆற்றுல வந்து பெரும் வெள்ளம் ஏற்படுது. அந்த வெள்ளத்தில் வந்து ஒரு கல்லானது அடித்து கொண்டு வருது. அந்த கல் வந்து கரையோரம் ஒதுங்குது. அப்போ அந்த கல்லை வந்து அப்புறப்படுத்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் முயற்சி பண்ணுறாங்க. அப்போ அந்த கல்லில் வந்து கடப்பாறையை வச்சு தள்ள முற்படும் போது அதுலேருந்து ரத்தம் பீரிட்டு வருது. அதை பார்த்து ஊர் மக்கள்லாம் பயந்து போய் ஓடிடுறாங்க. அன்றைய இரவு அந்த ஊர் தலைவர் இருக்கிறார் இல்லையா, அவரோட கனவுல வந்து சனீஸ்வரர் தோன்றி, இந்த இடத்துல எனக்கு ஒரு கோவில் கட்டு, நான் இந்த இடத்துல இருந்து இந்த ஊர் மக்களை காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால அந்த ஊர் தலைவர் வந்து அங்கு கோவில் எழுப்புறாரு. அது மட்டும் இல்லை, வெட்ட வெளியில கூரை மேற்கூரை எதுவும் இல்லாம அமைக்க சொல்லி சனீஸ்வரரே சொல்லியதாக சொல்லப்படுது. அதனால இந்த ஊர்ல சனீஸ்வர பகவான் காவல் தெய்வமாக இருந்து அங்கு இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுவதனால இந்த ஊர் மக்கள் வந்து அந்த ஊர்ல உள்ள எந்த வீட்டுக்கும் கதவே வைக்கல. ஜன்னல் மட்டும்தான் இருக்கும், ஜன்னலுக்கு கதவு இருக்காது. அதை விட ஒரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாத்ரூம்ல கூட கதவு இல்லைங்க. ஜிக்ஸாக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுதான் உங்களுக்கு கதவு மாதிரி இருக்கு. அதுவும் ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான். நீங்க போன உடனே, ஷீரடி போன உடனே பார்க்கிங் இருக்கும். அந்த பார்க்கிங்ல இருக்கக்கூடிய கழிவறை போனீங்கன்னா அங்க கதவே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் சுயம்புவாக தோன்றியவர். அது மட்டும் இல்ல, இதுல கடப்பாரப்பட்ட அந்த தழும்பு கூட இருக்கு பாருங்க. இந்த சனீஸ்வர பகவானுக்கு நம்ம கையால நாமளே அபிஷேகம் பண்ண நல்லெண்ணெயை வாங்கி ஊத்தலாம். இதற்கு 500 ரூபாய் பணம் செலுத்தணும். இல்லை அப்படின்னா நம்ம கீழே இரும்பு டேங்க் இருக்கும், அதில் வாங்கி ஊற்றிட்டோம் அப்படின்னா அது மிஷின் மூலமாக மேலே பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக விழும்படி அவங்க வச்சிருக்காங்க. நம்ம கோவிலை சுற்றி வெளியே வலம் வரும்போது பார்த்தீங்கன்னா இப்படி பிரம்மாண்ட வடிவத்தில் இந்த தூண் இருக்கும். இதில் வந்து சனீஸ்வர பகவானும் நவ கிரகங்களும் இருக்கு. இந்த கோவிலில் நல்லெண்ணெயை வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்து சனீஸ்வர பகவானை வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீரும்.